ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். இன்ஷால்லா நாம் நோன்பை நெருங்கிட்டோம். நோம்பில் எல்லாருக்காகவும் நாமளும் துவா செய்வோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. மாதம் மாதம் நம்ம ஷாப்பிங் பண்ணுறது வழக்கம். இருந்தாலும் நம்ம நோம்புக்காக நம்ம ஷாப்பிங் பண்ணும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நோம்புனாலே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம டேட்ஸ் தான் நம்ம எடுப்போம். பிஸ்மி சொல்லி நான் ஃபஸ்ட்டு டேட்ஸ் தான் நான் எடுத்தேன். இன்ஷால்லா இந்த நோம்பை நம்ம எல்லாரும் நோட்கவும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நானும் துவா செய்கிறேன், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. பிஸ்மில்லான்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு டேட்ஸ் தான் நான் எடுத்தேன். அதுக்கு பிறகு ஒன் பை ஒன்னாக நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆஸ் யூஸ்வல் நம்ம மாத ஜாமான் என்னென்ன வாங்குகிறோமோ அதை தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜூஸு, அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸு, இதே மாதிரி கொஞ்சம் ஐட்டம்லாம் நோம்புக்காக நான் ஸ்பெஷலாக வாங்கினேன். பாதாம் பிசினு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்படி தான் வாங்கியிருப்பீங்க. அது எல்லாருமே நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த நோம்புனுங்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ ஹாப்பினஸ்ஸு. அதே மாதிரி திங்ஸ் வாங்கும் போதே தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு சந்தோஷம். ரொம்ப பிஸியாக இருந்துச்சு ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட்டு. அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். டீ தூள், காஃபி தூள், மற்ற எக்ஸ்ட்ரா ஹார்லிக்ஸ், இதே மாதிரி என்ன தேவையோ அதுக்கு தேவையான பொருட்கள் நான் வாங்கிட்டு இருந்தேன். நீங்களாம் ஷாப்பிங் பண்ணிட்டீங்களா? ஏன்னா வந்து எனக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான் நான் போய் நான் ஷாப்பிங் பண்ணணும். அதனால நான் சரி நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி நம்ம போய் வாங்க முடியாது, அதுவும் நோன்பு வச்சுட்டு நம்ம கொஞ்சம் டயர்டாக வீட்டில் இருப்போம்ல, ஓத தொழுகை இப்படி இருப்போம். அந்த நேரத்தில் போய் நம்ம தேவையான திங்ஸை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் பிஃபோராகவே நான் எல்லாமே நான் வாங்கி நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். தேவையான பொருட்களை ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சோப்பு நம்ம வீட்டில் மைசூர் சாண்டல் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அம்மாவுக்கு அந்த ஓல்டு சந்திரிகா தான் பிடிக்கும். சந்திரிகா இல்லை ஓல்டு சிந்தால், அதுதான் அம்மா போட்டுக்குவாங்க. அப்புறம் அம்மாக்காக வாங்கியாச்சு. சரி லிக்விட் என்ன வாங்கலான்னு பார்த்தேன். லிக்விடு வந்து அப்புறம் ஒன் பை ஒன்னாக புதுசு புதுசாக வருதுங்க. பாத்திரம் தேய்க்கிற சோப்பு எடுத்துக்கிட்டேன். என்ன தான் லிக்யூடில் வளர்க்குனாலும் அந்த சோப்பு இல்லைன்னா சரி வராது. அதை எடுத்துக்கிட்டேன். சரி ஒவ்வொரு லிக்யூடாக பார்த்தேன் வாஷிங் மிஷினுக்கு. சரி இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு எது புதுசாக வந்திருக்குன்னு பார்த்தேன். சரி இந்த லாவெண்டர் இது ஸ்மெல் நல்லா இருக்குமோ, துணிக்கு நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு 5 லிட்டரு கேனை எடுத்து அதையும் வச்சுட்டேன் நான். சரி நம்ம வாஷுங்கிறத வாஷ் பண்ணி பார்ப்போம். அதோட நேம் வந்து வாஷ் நினைக்கிறேன். சரி நான் யூஸ் பண்ணிவிட்டு அதோட நான் ஃபீட்பேக் நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் அனில் சேமியா இதே மாதிரி எடுத்தோம். அப்புறம் ஃபார்ச்சூன் 1+1 ஆஃபர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் எப்போதுமே இந்த ஆட்டா எடுப்பேன் நான். சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
சப்பாத்தி பூரி எது செஞ்சாலும் சாஃப்டாக இருக்கும். அம்மாவுக்கு ஓல்டு சிந்தால் பார்த்தேன். அப்புறம் சரி அம்மா ஓல்டு சிந்தால் வேணாம், நீங்கள் சந்திரிக்காவே எடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அம்மாக்காக நான் சந்திரிக்கா எடுத்துக்கிட்டேன். ஆனால் சோப்பு மட்டும் மாற்ற மாட்டோம் நாங்கள், லிக்யூடு மாற்றுவோம் நாங்கள். சரி துணியோட ஸ்மெல் எப்படி இருக்குது, இதை விட அது பெட்டராக இருக்கான்னு பார்ப்போம். எடுத்துக்கிட்டு சரி பிஸ்கட் ஐட்டத்துக்கு வந்துட்டேன். சரி பிஸ்கட் என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்கிஸ் பிஸ்கட்டு வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட். இது 3 பேக் காம்போ பேக் போட்டிருந்தாங்க ஆஃபரில். சரி அது ஒரு பேக் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிக்கிட்டேன். யாருக்கெல்லாம் இந்த மல்கிஸ்ட் பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும்? அது சீஸ் பிஸ்கட்டுங்கிறதுனால எல்லாரோடைய ஃபேவரட்டாகவும் ஆயிடுச்சு. அது நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வர வர ட்ரோலி ஃபுல்லாக ஆகிட்டே இருக்குது. சரி பில்லு எவ்வளோ எகிற போகுதுன்னு கொஞ்சம் அது மைண்டில் கூட ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி சாக்லேட் செக்ஷனுக்கு வந்தேன். சரி ஏதாவது சாக்லேட் வாங்கலாம்னு. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் இந்த சாக்லேட்டு? இது வந்து மேங்கோ பைட். இது நல்லாயிருக்கும். இது ஸ்லைஸு, இது நேச்சர் கம்பெனி, சூப்பராக இருக்கும் இந்த சாக்லேட்டு. அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். சரி இந்த ஐட்டத்துக்கெலாம் போகவே இல்லை. சரி இந்த கிராசரி ஐட்டம் நம்ம ஸ்கூல் படிக்கிற பசங்க நம்மகிட்ட இல்லை. சரி அதனால் அந்த கிராசரி ஐட்டத்தை அப்படி சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்துகிட்டு போனேன். மெயினாக ரைஸ் வேணும். ஏன்னா நம்ம சகருக்கு ரைஸ் தேவை. ரைஸ் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. நான் 24 கேரட் தான் வாங்கினேன். அது 1 kg 84 ருபீஸ்ன்னு போட்டுருந்துச்சு. சரி வாங்கிட்டு எல்லாம் டயர்டாகிட்டேங்க. சரி பக்கத்துலேயே ப்ரெட் ஆம்லேட் கடை இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டேன் நான். எப்போதுமே எனக்கு ஒரு வழக்கம், ஆப்பிளில் நான் ஷாப்பிங் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் ஆம்லேட் ஒன்று சாப்பிட்டுட்டு போயிடுவேன். எனக்கு என்னோடய ஃபேவரெட்னே இது சொல்லலாம். சூப்பராக ஒரு கப்புள் தான் இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே பிஃபோர் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். நான் சூப்பராக ஒரு சிஸ்டரும் ஒரு பிரதரும் தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க. எல்லா ஃபேமஸ் எல்லாமே இருக்குது. பன் பட்டர் ஜாம் இதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த ஸ்பெஷல் எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதோட மெனு கார்டெலாம் அப்படியே ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. சரி அதையும் பார்த்துக்கிட்டே இருந்தால் அதுக்குள்ளே அவங்க அண்ணன் சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க அந்த ப்ரெட் ஆம்லேட்டு. என்னோடய ஃபேவரெட்னே சொல்லலாம் அது. சரி வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஜூஸ் ரோஸ் மில்கையும் குடிச்சிட்டு அப்புறமேல் கிளம்பிட்டோம். அவங்க அப்புறம் அந்த சிஸ்டர் வந்து சாண்ட்விச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அதை கிளிப்பிங் எடுத்துக்கிட்டே இருந்தேன். சூப்பராக அந்த சிஸ்டர் ரெடி பண்ணாங்க. சரி எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோடனே திங்ஸ் எல்லாம் பார்த்தேன். சரி இதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு இந்த வெஜிடபிள்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சா எங்கள் வீட்டில் யாருக்குமே ஆகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோடு இதுமாதிரி நான் வெளியில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஏன்னா வெயில் சீசன் கிடையாது இது, கொஞ்சம் நல்லா நார்மலான கிளைமேட்டாக தானே இருக்குது இப்போ.
அதனால் வெஜிடபிள்ஸ் ஒன்றும் வீணாக போகாது. அதனால் நான் எல்லாத்தையும் நான் ஸ்பேஸ் விட்டு தான் நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தக்காளி அரேஞ்ச் பண்ணிட்டேன். அப்புறம் நோம்புக்கு பஜ்ஜி, ஈவினிங் வந்து இஃப்தாருக்கு பஜ்ஜி செய்யலான்னு சொல்லிட்டு மிளகாய் வாங்கிட்டு வந்தேன். ஸ்பைசஸ் சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் நோன்பு வச்சுருக்கும் போது அந்த கஞ்சிக்கு டிப் பண்ணி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் மிளகாய். இஃப்தார் முடிஞ்சோடனே நான் ஒரு டீ போட்டு சாப்பிட்றதே எனக்கு வழக்கம். அது சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த கஞ்சி அந்த பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதோடு ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. எனக்கு வந்து ஒரு டீ சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அதுக்கான இஞ்சி வாங்கிட்டு வந்துட்டேன், இஞ்சி டீ போட்டு சாப்பிட்லான்ட்டு. இஃப்தாருக்கு ஃப்ரூட் வேணும்ல, வாட்டர் ஃப்ரூட்டு நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணி வந்து ட்ரையாக இருக்கும். அதனால நீங்கள் வாட்டர் ஃப்ரூட் நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்காக தான் நான் ஆரஞ்சு இது மாதிரி பனானா எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆப்பிள் ஆல்ரெடி இருக்குது, அதனால் நான் ஆப்பிள் நான் வாங்கிட்டு வரல. நான் சரி அது நம்ம காலியான பிறகு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான ஃப்ரூட்ஸ் மட்டும் நான் வாங்கி எல்லாத்தையும் நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டேன் நான். டொமேட்டோ சூப்பராக இருந்துச்சு, தக்காளி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்னன்னு தெரியல, எனக்கு சின்ன வெங்காயத்தோட ஃபேவரட்டாகவே நான் ஆகிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடவே வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஏன்னா பெரிய வெங்காயத்தோட செய்யும் போது சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எந்த ஒரு சமையலும் சூப்பராக இருக்குது. ஆனால் நான் ஃபஸ்ட்டுலாம் ஆரம்பத்தில் நான் வாங்கவே மாட்டேன். இதை உரிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப சோம்பேறியாக இருக்கும் சின்ன வெங்காயத்தை உரி. அதனால் நான் அந்த சின்ன வெங்காயமே நான் வாங்க மாட்டேன். ஆனால் இப்போ அதில் செஞ்சு சாப்பிடும் போது சாப்பாடு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. எந்த ஒரு குழம்பு கிரேவி எது செஞ்சாலும் சூப்பராக இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடவே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி எது செஞ்சாலும் இனிமேல் சின்ன வெங்காயத்தில் தான் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டேன். அப்புறம் அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்த்தா அப்படியே கிராசரி எல்லாம் உட்காந்துருக்கு. இதை எப்பட்றா அடுக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். சரி அப்புறம் நோம்பு வச்சுட்டு ரொம்ப டயர்டாகிடுவோம். சீஸ் வாங்கிட்டு வந்தேன், பன்னீர் வாங்கிட்டு வந்தேன். சரி சப்பாத்திக்கு கிரேவி செய்யலாம்ல. மல்கீஸ் பிஸ்கட்டு யாரோட ஃபேவரட், எல்லாருக்கும் பிடிக்குமா இந்த பிஸ்கட்டு. இது வந்து ப்ளூபெர்ரி ஜூஸ். இது வந்து க்ரஸ்ஸாக தான் இருக்கும். நம்ம மில்க்லேயும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அதுலேயே சுகர் எல்லாமே இருக்கும். தண்ணிலையும் கலந்து சாப்பிட்லாம், ஜில்லுன்னு தண்ணிலையும் கலந்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அதான் வந்து இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் எனக்கு ப்ளூபெர்ரி தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் ஃபேமிலியே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் கவர்மெண்ட் ஆயிலு எல்லா ஆயிலையும் சேர்த்து ஒன்றா வச்சிட்டேன். ரேஷன் கடையில் கொடுத்த ஆயில் எல்லாத்தையும் சேர்த்து. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும் இஃப்தாருக்கு. கொஞ்சம் கிராசரி ஐட்டம்லாம் கொஞ்சம் கூடவே செலவாகும் நோம்புனுங்கும் போது. நான் மிகுதமாக நான் வெளியில் வாங்குறதை விட வீட்டில் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்ஸ் ரெசிபி செய்யணுன்னா ஏலக்காய் வேணும், அது ஏலக்காய் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் சப்பாத்தி மாவு, இது வந்து சீஸ் ஸ்லைஸ் சீஸ் வாங்கிக்கிட்டேன்.
ஆல்மோஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு பில்லை பார்த்துட்டு அப்படியே கவுண்டர் பண்ணேன். ஒவ்வொரு பொருளாக வாங்கியாச்சு. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். பினாயில் வாங்கிட்டேன். இது ஈஸ்ட்டு. சரி குபூஸ் என்னைக்காவது செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஈஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா குபூஸு செய்யும் போது ஈஸ்ட்டு போட்டு பெரட்டி வச்சா தான் அந்த மாவு நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். டேட்ஸ், இந்த டேட்ஸ் எப்போதுமே நான் வாங்குறது நோம்புக்கு. இது கஸ்டர்ட் பவுடர். ஏதாவது செய்யலாம், கஸ்டர்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிக்கிட்டேன். சரி எது எது தேவையோ அதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் கூடவே வாங்கிக்கிட்டேன். நான் நன்னரை வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நோம்புக்கு இடையில எங்கேயும் போக முடியாது. அதனால் சரி பிஃபோராகவே நான் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். நான் இந்த லேவண்டர் ஸ்மெல் ஊது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப புகை வராது, நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். சரி நோம்பில் ஏற்றி வைப்போமேன்னு சொல்லிவிட்டு அந்த ஊதம் வாங்கிக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி பில்லை பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. எல்லா திங்ஸும் இருக்கான்னு சொல்லி நான் ஒரு தடவை செக்கப் பண்ணிக்கிட்டேன். ரைஸு இதான் 24 கேரட்டு பச்சரிசி தான் வாங்கியிருக்கேன். பாஸ்மதி ரைஸு இருக்குது வீட்டில், அதனால் நான் வாங்கலை. இதே மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் நான் எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எது தேவையோ நான் அப்போ நான் போய் கடையில் வாங்குறத விட இந்த பேஸ்கெட்டை திறந்து பார்த்தா என்னென்ன இருக்குன்னு தெரியும். கொண்டக்கடலை வாங்கியிருக்கேன் இஃப்தாருக்கு. சரி கொண்டக்கடலை வச்சு சுண்டல் செய்யலாம்ல, அதனால் அது வாங்கியிருக்கேன். நான் எப்போதுமே மிளகு பொடி ஜீரக பொடி வாங்க மாட்டேன், அதனால் முழு மிளகு கொஞ்சம் கூடவே வாங்கிக்கிட்டேன். சரி 2 பேஸ்கெட்டில் அதில் ஆயில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இந்த மேகி டியூப் ஒன்று வாங்கிக்கிட்டேன். நெய் எப்போதுமே நாட்டு நெய் ஆர்கேஜி இல்லைன்னா உதயகிருஷ்ணா எது வேணுமோ நான் வாங்கிக்குவேன். நான் முக்கியமாக ரோஸ் மில்க் எசன்ஸ், இது பாதாம் எசன்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு அம்மாகிட்ட கொஞ்சம் மணத்தக்காளி கீரை வாங்கி அதை க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாருக்குமே ரம்லான் கரீம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற.